பாண்டியராஜின் தமிழ் வணக்கம். எல்லாமே அனுபவம்தான். நீங்கள் காட்டில் விட்டுருங்க, காட்டில் இருக்கிறத பிடிச்சிட்டு வந்து கூண்டில் அடைச்ச சிங்கத்தை விட சுதந்திரமாக தெரியுது பாருங்க தெரு நாய்ங்க, அது எவ்வளவோ மேலுங்க. நீங்கள் காட்டுக்கே ராஜா, ஆனால் காட்டில் தானே. இப்போ நீ கூண்டில் தான் இருக்கிற, ஆனால் சுதந்திரமாக இருக்கிற நாய் எவ்வளவோ சந்தோஷத்தை கொடுக்கும். என்ன காரணம்னா, நாம் இருக்கிற இடத்தை பொறுத்து தான் நமக்கு சிறப்பு. ஒரு அருமையான ஒரு ஜென்னுடைய அறிவுரை. அந்த நாட்டில் ரொம்ப மெத்த படித்தவர் அவர் தான். அந்த ஊர்லேயே பெரிய படிப்பு படித்து ஒரு பெரிய அதிகாரியாக இருந்து ஓய்வு பெற்றார். சரி, ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு ஒரு ஜென்னுக்கிட்ட வந்து, ஐயா இந்த மாதிரி நான் ரொம்ப மெத்த படித்தவன், எனக்கு நிறைய விஷயம் தெரியும், அரசாங்கத்தில் நான் பெரிய அதிகாரியாக இருந்து இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டேன், என் எஞ்சிய காலத்தை உங்கள்கிட்ட இருந்து எதாவது கற்றுக்கணுன்னு ஆசைப்பட்றேன். அப்படிங்களா, ரொம்ப படிச்சுவீங்களா? இந்த நாட்டிலே பெரிய படிப்பு, அந்த படிப்பை நான் படிச்சிருக்கிறேங்க, பெரிய பதவி. சரி, பக்கத்தில் ஒரு கேன் இருக்குது, டீ can, அதில் ஒரு கோப்பத்தை டீ பிடிங்கன்றார். இப்போ அந்த மெத்த படித்தவ அந்த கேனை திறந்து காலி கோப்பையை வைக்கிறார். அரை நிறையுது, முக்கா நிறையுது. என்னடா இது, அந்த துறவியவே இவர் திரும்பி திரும்பி பார்க்குறார். இவர் எவ்வளோ குடிப்பாருன்னு தெரியலையே, இன்னும் நிறைய போகுதே அப்படின்னு பார்க்குறார். இந்த ஜென் சலனம் இல்லாமல் உட்காந்துருக்கார். இப்போ கோப்பை நிறைஞ்சிருச்சு, வலிஞ்சிக்கிட்டே இருக்கு. இப்பயும் ஜென் அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறார். இந்த மனுஷனுக்கு லேசாக கோபம் வருதுன்னா, இது இப்படி ஒரு சாதுன்றாரு, ஜென்னுன்னாரு, இவர் பாட்டுக்கு டீ ஊற்றிட்டே இருக்குது, இவர் போதும் நிறுத்து குடுன்னு சொல்ல மாட்டேன்றாருன்னு ஒரு கட்டத்தில் இவரே நிறுத்திட்டு பார்க்குறாரு. அப்போ தான் இந்த ஜென் துறவி பேசுகிறாரு, நீ டீ நிறைஞ்சதுக்கப்புறம் பிடிச்சிக்கிட்டே இருந்தீங்கல்ல, அந்த தேநீர் என்ன ஆச்சுன்னு கேட்குறாரு. ஐயா, அது வலிஞ்சு வலிஞ்சு கீழே தான் ஐயா ஊற்றுது. இதுதான் உன்னுடைய முதல் பாடம். நிறைந்த கோப்பையில் நீ எவ்வளோ தான் ஊற்றுனாலும் அது கீழே வலிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஒரு காலி கோப்பையை தான் நிறைக்க முடியும். நீங்கள் வரும்போது என்ன சொன்னீங்க? நான் மெத்த படித்தவன், பெரிய பதவியில் இருந்தேன், எனக்கு எல்லாம் தெரியும்னு சொன்னீங்கல்ல. எல்லாம் தெரிஞ்ச உனக்கு என்னால் எதுவும் சொல்லித்தர முடியாது. வீட்டுக்கு போயிட்டு காலி கோப்பையாக வாங்க, உங்களை நான் நிறைச்சி அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாராம்.
கற்றுக்கொள்ள இந்த உலகத்தில் ஏராளமாக இருக்குது, கண்ணையும் காதையும் திறந்து வச்சா. அதனால தான் கூண்டில் இருக்கிற சிங்கத்தை விட சுதந்திரமாக இருக்கு நாய் எவ்வளவோ பெருசுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.